வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தாங்க அப்படின்னா, ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்பாளுக்கு சாத்தக்கூடிய தாலி, அதாவது தாலி வைரத்தாலி அப்படி சொல்லுவாங்க. மதுரை முருகன் ஸ்டோரில் இந்த தாலியானது இன்னைக்கு அம்பாளுக்கு அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த கலாவதி ஆசிரியர் மற்றும் சந்திரிகா காஞ்சனா அவர்கள் இணைந்து இந்த தாலியை இன்றைக்கி அம்பாளுக்கு உபயமாக வழங்கியிருக்காங்க, ஆடிப்பூரம் அன்றைக்கு சாத்துறதற்காக. அதனால் இந்த தாலியோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிவன் பார்வதி சொக்கர் மீனாட்சி தாலி, ரெண்டு காசு, ஒரு ரெண்டு இலை, ரெண்டு பக்கம் இலை. அது மேலே பார்த்திங்க அப்படின்னா அப்படியே தங்கத்தில் இருக்கிற மாதிரியே அந்த தாலி செயின். அப்படி ஒரு அற்புதமான தாலி செயினை நமக்கு இன்றைக்கி அம்பிகைக்கு உபயம் வழங்கியிருக்கிறாங்க.